ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchi பலன்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மு ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். சிம்ம ராசி அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு, எதிரி எதிரி ஸ்தானத்துக்கு போறாரு. ஆனா எதிரி எதிரியோட வீட்டில் இருக்கார். சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகம். உங்களுக்கு எந்த எதிரியால அவமானம், எந்த எதிரியால மன நிம்மதியற்ற சூழ்நிலை, தூக்கத்தை கெடுத்த காலகட்டம் இருந்தது. ஆனால் அதே எதிரி இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் உங்கள் பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு தலைதறிக்க பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. ஏன்னா தசமஸ்தானத்தில் சு குரு இருக்காரு, தசமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, தொழிலில் நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவி கிடைக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கும். ஆனால் பெரிய பதவி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பெரிய பதவி இப்போ கிடைச்சதுன்னா சிக்கல் ஜாஸ்தி ஆகும். ஸோ நம்ம வந்து ஏன் நமக்கு எது நம்ம லிமிட்டில் இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சம்பாதிக்கிறது இப்போ நேரம், இப்போ சம்பாதிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். வருமானம் அதிகரிக்கும். எதிரிகள் கூட நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு லெதர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் காம்படிட்டர்ஸ் வந்து உங்களை வந்து வளர விடாமல் தடுத்துட்டு இருக்காங்கன்னா இப்போ அந்த காம்படிட்டர்ஸே உங்களை தேடி வந்து எங்களையால் சப்ளை பண்ண முடியல, நீங்கள் கூட உங்கள் ப்ராடக்ட்ஸை கொடுங்கன்னு கேட்கக்கூடிய அளவில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற நேரம் வந்துவிட்டது. பணப்புழக்கம் அதிகரிக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், இளைய சகோதரிகளால் உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதரிகள் உங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லுவாங்க. அவங்க பேச்சை கேட்டு நடங்க. என் தங்க நான் அவ பேச்சை கேட்க மாட்டேன், என் தம்பி நான் அவ பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டமே தவிர அவங்களுக்கு கிடையாது. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நல்ல விஷயம், அஷ்டமஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் ஏன்னா இதில் பத்தாவதுக்கு சனி வந்து எட்டாம் இடத்துக்கு வரப்போகிற அஷ்டம சனி. அஷ்டம சனி எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரி எட்டாம் இடத்துல போய் மறையாரு. கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம். அந்த ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. குரு சாதகமாக இருக்க போகிறாரு, சுக்கிரன் சாதகமாக இருக்க போகிறாரு, செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருப்பார், அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு நீச்சஸ்தானத்துக்கு வராரு. அந்த சமயத்தில் மட்டும்தான் மார்ச் எண்டு ஏப்ரல் மே அந்த மூணு மாசத்துல மட்டும் உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத காலகட்டம். இன்ஃபேக்ட் உங்களுக்கு இந்த sukra peyarchi நடக்கக்கூடிய ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் கூட பாராட்டுவார்கள். எதிரிகள் உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். ஏன்னா மூணு ஐந்து கூடிய அதிபதிகளும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அதனால உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் வளர்ச்சி அடைவது மட்டுமல்லாமல் குழந்தைகளும் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் மூலமாக லாபங்கள் பெருகும். வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களால லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. வெகு சிலருக்கு ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா உங்க முன்னோர்களுக்கு ஒன்றா தாத்தாக்கோ இல்லை அப்பாக்கோ சில சங்கடமான சூழ்நிலைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரம் முன்னோர் வழிபாடு மட்டுமே. உங்களுடைய முன்னோர்களுக்கு இந்த திதி கொடுக்கறது, சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுறது, இதெல்லாம் பாக்கி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த நாலு மாதத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நாலு மாதம் நாலரை மாதத்துக்குள்ளார அமாவாசை வந்ததுன்னா அமாவாசை தர்ப்பணத்தை, முன்னோர்களின் தர்ப்பணத்தை கிரமமாக செய்து வாருங்கள். உங்களுக்கு முன்னோர் ஆசீர்வாதம் மட்டுமல்லாமல் குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் சேர்த்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகமான காலகட்டம் இது. இந்த sukra peyarchi பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.